Hi friends, welcome to Jaya's Garden. அலையா விருந்தாளியா எல்லா தொட்டிலையும் வளர்ந்து பிச்சு போட மனசு இல்லாமல் எல்லா தொட்டிலையும் ஒன்று ஒன்று விட்டு வச்சுருந்தேன். அதில் ஒருத்தி வந்து அது என்ன வாட்டர் மில்லன் நினச்சி வச்சுருக்கேன். அதில் பார்த்தா நீளமாக காய் வந்துட்டுருக்கு. அவள் பழுத்தாதான் நம்ம யாருன்னு அவளை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இப்போ நான் அவளை காமிக்க போகிறதில்ல. அவள் எல்லா இடத்துலையும் காயோடு நிற்கிறா. அவளை காமிக்க போகிறது இல்லைங்க. இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி நிற்கிற இவளை நான் காமிக்க போகிறது கிடையாது உங்களுக்கு. இவ நிறையவே இருக்கிறா. இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறது இந்த குண்டு பாப்பாவை. இங்கே பார்த்தீங்களா, இது மாதிரி நிறைய உள்ளே இருக்குங்க. இது யார் தெரியுமா? அப்படி வெளியில் இழுத்து போட்டுட்டேன். எல்லாரையும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தா. சேட்டை பண்ணுற பிள்ளைங்களெல்லாம் ஓரமாக இங்கே இருந்துக்கோ, உள்ளெல்லாம் வராத அப்படின்னு சொல்லி வெளியே இழுத்து போட்டுறது. வர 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 இழுத்து வெளியே விட்டுறது இவளை. ஏன் அப்படின்னாக்க யாருன்னு சொல்லவே இல்லையே. இது மாதிரி நிறைய இடத்துல உள்ளுக்குள்ளே இருக்காங்கங்க. மிதுக்கங்காய் கல்யாண வீட்டிலெல்லாம் நம்மளுக்கு முதல்ல எடுத்த உடனே இவளையும் உப்பையும் வச்சுட்டு தானே கல்யாண விருந்தே ஆரம்பிப்பாங்க. அவ தாங்க இவ. இவளை வத்தல் போட்டு நான்லாம் ஒரு வருஷத்துக்கு போன தடவை ஒரு செடி அதிலிருந்து எடுத்த காயை ஒரு வருஷத்துக்கு நான் ஸ்டோர் பண்ணி அதில் நம்ம வந்து வத்தெல்லாம் சாப்பிடலாம். சாம்பார் சாதத்துக்கு இல்லைன்னா கூழுக்கெல்லாம் நல்லாயிருக்கும், கேப்பக்கூழ் கம்பங்கூழுக்கு. அதுக்கப்புறம் அதையே வறுத்து எடுத்து ஒரு துவையலாக அரைப்பேன். அது அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசைக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். சாம்பார் எல்லா சாதத்துக்கும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ இது ஸ்டோர் பண்ணியும் வைக்கிறதுக்கு ரொம்ப வசதி. ஒரு செடியிலேயே ஒரு 300-200 காய்கள் காய்க்குங்க. ஸோ நீங்கள் ஒரு செடி வச்சா போதும். ஆனால் நம்ம வீட்டில் ஏகப்பட்டது வச்சுருக்கோம். எதுக்காக அப்படின்னாக்க நிறைய பேர் ஆசைப்பட்டு விதை கேட்டாங்கன்னா நம்ம கொடுக்கறது வழக்கம். ஸோ அதனால் எங்கே வந்தாலும் சரி இருந்துக்கோ போ அப்படின்னு சொல்லி விட்டுறது. ஏன்னா இவங்கெல்லாம் தன்னால் வந்து நமக்கு காய் கொடுக்குறவங்க. ஸோ அதை நம்ம மதிக்கணும் இல்லையா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஓகே, பாய்மா.